ஓம் முருகா சரணம். ஓம் சரவணபவ.
விதமி சைந்தினி தாமலர் மாலைகள் குழல ணிந்தநு ராகமு மேசொலி விதர ணஞ்சொலி வீறுக ளேசொலி யழகாக விரிகு ரும்பைக ளாமென வீறிய கனக சம்ப்ரம மேருவ தாமதி விரக மொங்கிய மாமுலை யாலெதி அமர்நாடி இதமி சைந்தன மாமென வேயின நடைந டந்தனர் வீதியி லேவர எவர்க ளுஞ்சித மால்கொளு மாதர்கண் வலையாலே எனது சிந்தையும் வாடிவி டாவகை அருள்பு ரிந்தழ காகிய தாமரை இருபதங்களி னாலெனை யாள்வது மொருநாளே. மதமி சைந்தெதி ரேபொரு சூரனை யுடலி ரண்டுகு றாய்விழ வேசின வடிவு தங்கிய வேலினை ஏவிய அதிதீரா மதுர இன்சொலி மாதுமை நாரணி கவுரி யம்பிகை யாமளை பார்வதி மவுன சுந்தரி காரணி யோகினி சிறுவோனே. பதமி சைந்தெழு லோகமு மேவலம் நொடியில் வந்திடு மாமயில் மீதொரு பவனி வந்தொரு பாகர சேவக விரல் வீரா பருதியின் பிரபை கோடிய தாமெனும் வடிவு கொண்டரல் காசியின் மீறிய பழனியங்கிரி மீதினில் மேவிய பெருமாளே. பழனியங்கிரி மீதினில் மேவிய பெருமாளே. பழனியங்கிரி மீதினில் மேவிய பெருமாளே.